Hi guys, welcome back to the channel E I Wings. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்பீச். அதாவது யாரை பற்றினது அப்படின்னா, இது ஆக்சுவலி நேற்றே அப்லோட் பண்ணியிருக்க வேண்டியது, May Day அதை முன்னிட்டு அப்லோட் பண்ணியிருக்க வேண்டியது. ஸோ அதுக்கு முதல்ல உங்கள் எல்லாருக்கும் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். இது நேற்றே பண்ணியிருக்க வேண்டியது, நம்ம பண்ணலை. ஏன் அப்படின்னா நேற்று கொஞ்சம் அன்எக்ஸ்பெக்டடாக சில ப பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டோம். ஓகே, என்ன உழைப்புக்கும் இந்த ஸ்பீச்சுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்திய சுதந்திரத்துக்காக உழைச்ச, இந்திய சுதந்திரத்து போ சுதந்திர போராட்டத்தில் தன்னுடைய முழு பங்கை ஆற்றிய திரு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரும் இந்திய சுதந்திரத்துக்கு போராடினார், அவரும் இந்திய சுதந்திரத்துக்கு உழைச்சார் இல்லையா? ஸோ அவரும் ஒரு உழைப்பாளி அப்படின்றதுனால அவருடைய வாழ்க்கை வரலாறை நம்ம வந்து ஸ்பீச் மூலயமா கேட்க போகிறோம். இதை பேச போகிறது மஞ்சு. இவங்களும் ஒரு விஷுவல் சேலஞ்சு பர்சன் தான். ஸோ நம்ம ஸ்பீச்சை கேட்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபாலோ ப ஃபாலோ பண்ண சொல்லுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், நம்மக்கிட்ட வர்ற வீடியோஸ் எல்லாத்துக்கும் லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள், நாங்கள் எதுவும் மிஸ்டேக் பண்ணுறோமா அப்படின்றது அப்போ தான் எங்களுக்கு தெரியும். அண்ட் அதுக்கப்புறம் ரிவ்யூ டைம், அப்புறம் this week top டக்கருக்கு நீங்கள் கொடுக்க ரொம்பவே சப்போர்ட் கொடுக்குறீங்க, அதுக்கு ரொம்பவே thanks. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தேழாந்தேதி this week top டக்கர் அந்த செக்மெண்ட் அப்லோட் பண்ண முடியல, ஸோ சாரி. ஆனால் இந்த வாரம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நாங்கள் அப்லோட் பண்ணிடுறோம். ஓகே, வாங்க நம்ம கண்டினியூவாக ஸ்பீச் கேட்கலாம்.
என் தாய்மொழியாம் தமிழுக்கும் என் தமிழ் மண்ணுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இந்திய வரலாற்றின் ஒப்பற்ற நாயகன். ஆங்கிலேயர்கள் இவரை கண்டு அரண்டனர். இவரின் பெயரை சொன்னால் ஒவ்வொருவரின் இரத்த நாளங்களும் துடிக்கும். ஆம், தேசம் நேசித்த தலைவன், வங்கம் தந்த சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். நேதாஜி அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவில் உள்ள ஒரிசா மாநிலத்தில் கட்டாக் எனும் இடத்தில் பிறந்தார். இவரது பெற்றோர் ஜானகிநாத் போஸ், பிரபாவதி தேவி ஆவார். இவர் கல்வி கற்பதில் சிறந்த மாணவராக திகழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிஏ பட்டம் பெற்றார். பிறகு ஐசிஎஸ் தேர்வுக்காக லண்டனுக்கு சென்றார். ஐசிஎஸ் தேர்வில் நான்காவது மாணவராக தேர்ச்சி பெற்றார். ஜாலியன் வாலாபாக் படுகொலையால் இந்தியாவில் எழுந்த முழக்கம் இங்கிலாந்தில் இருந்த போஸை மிகவும் பாதித்தது. இவர் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். தனது அரசியல் குருவாக தேச தேசபந்த் சித்ரஞ்சன் தாஸை ஏற்றுக்கொண்டார். இவர் இளைஞர் கட்சி ஒன்றை தொடங்கி கல்கத்தாவின் மேயராக திகழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இவர் நடத்திய போராட்டத்தின் காரணமாக இவர் சிறையில் அடைக்கப்பட்டார். ஜப்பான், ஜெர்மனி போன்ற நாடுகளின் ஆதரவுடன் பர்மாவில் இருந்தபடியே இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கி ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார். ஆனால் இந்திய தேசிய இராணுவமோ பல காரணங்களால் தோல்வியை தழுவியது. வீரர்களே, இந்த தற்காலிக தோல்வியை நினைத்து சோர்வடையாதீர்கள் என்று வானொலி மூலம் நேதாஜி நம்பிக்கை கொடுத்தார். இவர் இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கி இந்தியாவின் ஆயுத ஆளுமையை உலகறிய செய்தார். இவர் இந்திய தேசிய இராணுவத்தில் பெண்களுக்கென ஜான்சி ராணி எனும் படையை உருவாக்கினார். பள்ளி, கல்லூரி, போர் முனைகள் வரை நாம் அனைவரும் சொல்லி வரும் ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையை முதல் முதலில் பயன்படுத்தியவர் நேதாஜி தான். இந்திய சுதந்திரத்திற்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்ந்த நேதாஜி அவர்கள் ஒவ்வொரு இந்தியரின் நெஞ்சத்திலும் நீங்கா இடம் பெற்றிருக்கின்றார். தன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் இந்திய தே சுதந்திரத்தை நினைத்து கொண்டு வாழ்ந்த அந்த மா மனிதனை நாம் ஒருபோதும் மறக்க கூடாது. இதுவே நாம் அவருக்கு செய்யும் மிகப்பெரிய மரியாதையாகும். அஞ்சா நெஞ்சன் வீர திருமகன் நேதாஜி, நேதாஜி, நேதாஜி தான் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.